நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி லண்டனில் இப்பொழுது பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள். இன்று முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேச போகின்றோம். அல் அக்ஸா மசூதியை மசூதிக்கு அடியிலே சுரங்கங்கள் தோண்டி மசூதியினுடைய அஸ்திவாரத்தை ஈடாடச் செய்கின்ற ஒரு முயற்சியில் பல்லாண்டு காலமாக இஸ்ரேல் ஈடுபட்டு வருகிறது. தொல்பொருள் என்கின்ற தொல்பொருள் ஆய்வு என்கின்ற ஒரு முயற்சியில் தான் அவர்கள் இந்த விடயங்களை செய்கின்றார்கள். எல்லா இடங்களிலும் அப்படித்தான். அதாவது மிதவாத அரசாங்கம் அல்லது பேரினவாத அரசாங்கங்கள் சிறுபான்மையின மக்களினுடைய தொல்பொருள் ஆய்வுகள் அவர்களுடைய அடையாளத்தை அழிப்பதற்கு இவ்வாறு செய்வார்கள். கீழடியில் TAMILNADU டில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம், இங்கே குருந்தூர் மலையில் இலங்கையில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். தமிழர்களுடைய தொல்பொருளை அழிப்பதற்கு இந்த நடவடிக்கைகள். இங்கே இஸ்ரேலிலும் அதே விஷயம்தான். தொல்பொருள் ஆராய்ச்சி திணைக்களம் என்கின்ற ஒன்றின் ஊடாக சிறுபான்மையினருடைய அந்த அடையாளங்களை அழிப்பதுதான் அரசாங்கங்களுடைய முக்கியமான நோக்கம். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இஸ்ரேலில் இருக்கிறது. என்னென்றா, புனிதமான அல் அக்ஸா மசூதி உடைய அஸ்திவாரம் தற்பொழுது ஈடாட்டம் கண்டிருக்கிறது. அது விழப்போகிறதா என்கின்ற அச்சம் எழுகிறது. ஆனால் குரானிலோ ஹதீஸிலோ அந்த விஷயம் காணப்படவில்லை என்று இஸ்லாமியர்கள் தொடர்ச்சியாக, முஸ்லிம்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அல் அக்ஸா மசூதியை இடித்து விட்டு அவர்கள் டெம்பிள் ஆஃப் மவுண்ட் என்கின்ற அந்த கோயிலை கட்டுவதற்கான, யூதர்கள் கோயிலை கட்டுவதற்கான முயற்சியில் ஆண்டாண்டு காலமாக ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த தொல்பொருள் ஆராய்ச்சிகள் இரகசியமாகத்தான் நடைபெற்று வந்தன. ஆனால் தற்பொழுது அது மிகப்பெரிய அளவில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்று அது தொடர்பாக நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். இங்கே இந்த விஷயத்தை நாம் பார்ப்போம். இதுல வந்து இந்த டனல் கட்டுகின்றார்கள். டனலை அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு கீழே எப்படி இந்த டனல் எல்லாம் தோண்டி அவர்கள் ஆராய்ச்சி என்ற பெயரிலே புதிய நகரத்தையும் பழைய நகரத்தையும் இணைப்பதற்கான டனல். இதுல என்னன்னா அமெரிக்காவும் இதுல மிக முக்கியமான பங்காற்றி இருக்கிறது. இந்த விஷயம் மிகப்பெரிய பேசு பொருளாகவும் அரசியல் ரீதியாக ஒரு பெரும் பிரச்சனையாகவும் இருக்கிறது. டனலை பாருங்க, எப்படி எப்படியெல்லாம் தோண்டி இருக்கிறார்கள். அந்த காலத்துல கட்டப்பட்ட இந்த கட்டிடங்கள், இப்ப மூசா நபி காலத்துல இந்த விஷயங்கள் இருக்குது. என்னன்னா யூதர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், தங்களுடைய கோவிலை கட்டிவிட்டு அங்க அந்த ரெட் கவ் சிவப்பு மாட்டை பலியாக, அது நெருப்புக்குள்ள போட்டு பலியாக கொடுக்கிறது. அது தௌராத்துல வந்திருக்கிறது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தௌராத்துல வந்திருக்கிறது. ஆகவே இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல கட்டப்பட்ட இந்த மஸ்ஜித் எவ்வளவு அதுக்கு பிறகு பல பல பழுது பார்த்தல்கள் நடந்திருக்கின்றன. மிக உறுதியான இந்த மஸ்ஜிதை உடைப்பதற்கான நடவடிக்கை அல்லது விழுத்தி விட்டு தங்களுடைய கோயிலை கட்டுவதற்கான நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. அது மிகப்பெரிய ஆபத்து. இது வந்து பப்ளிக்காகவே இப்பொழுது வெளியில வந்து விட்டது. அவர்கள் அந்த அடையாளத்தை தோண்டுகின்றார்கள் என்ற பெயரில் அஸ்திவாரத்தை ஈடாடம் ஈடாட்டம் காண வைக்கின்றார்கள் என்பதுதான். அது தொடர்பாக கொஞ்சம் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். என்னன்னா இந்த இந்த விஷயம் தற்பொழுது ஏன் மீண்டும் சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்குன்னா, இந்த பாதை திறக்கப்பட்டு விட்டது, மீண்டும் மீண்டும் அகழ்வாராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சரி, ஜெருசலேமின் அல் அக்ஸா மசூதியின் கீழ் உள்ள இஸ்லாமிய கலை பொருட்களை இஸ்ரேல் அளிப்பதாக பாலஸ்தீனியர்கள் இப்பொழுது குற்றம் சாட்டுகின்றார்கள். இஸ்ரேலிய அகழ்வாராய்ச்சிகள் இந்த நகரத்தை யூதமயமாக்கும் அதன் திட்டங்களுக்கு சேவை செய்ய புதிய உண்மைகளை திணிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கிறது, புதிய விஷயங்களை திணிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கிறது என்று ஜெருசலேம் கவர்னரேட் கூறுகிறது. இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் உள்ள அல் அக்ஸா மசூதியின் கீழ் அகழ்வாராய்ச்சிகளை மேற்கொண்டு இஸ்லாமிய கலைப்பொருட்களை அழித்து வருவதாக பாலஸ்தீன ஜெருசலேம் கவர்னரேட் பாலஸ்தீன அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. அவர்களுடைய ஒரு அறிக்கையில் இந்த வீடியோக்கள் கசிந்திருக்கின்றன. இஸ்ரேலிய படைகளால் சட்டவிரோத அகழ்வாராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுவதை காட்டுகின்றன ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உமையா காலத்தை சேர்ந்த இஸ்லாமிய கலை பொருட்களை வேண்டுமென்றே அழிப்பதாக அதிகாரிகள் குற்றம் சாட்டுகின்றார்கள். முஸ்லிம்களுடைய சரியான உரிமையின் உயிருள்ள ஆதாரமாகவும் உறுதியான ஆதாரமாகவும் இது இருக்கிறது. அல் அக்ஸாவின் வரலாற்று அடையாளத்தை அளிக்க வேண்டும். அங்கே ஆம் கோயில் மவுண்ட் கதைக்கு ஆதரவாக உண்மைகளை பொய்யாக்கவும் இஸ்ரேல் இந்த இஸ்லாமிய தொல்பொருள் அடையாளங்களை அளிக்க செயல்பட்டு வருகிறது. இந்த அகழ்வாராய்ச்சிகள் மசூதுல் அக்ஸாவுக்கு பெரும் ஆபத்தாக இருக்கிறது என்று பாலஸ்தீன அரசாங்கம் சொல்கின்றது. இந்த அகழ்வாராய்ச்சிகள் ரகசியமாக ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டன, இன்னும் தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு சர்வதேச மேற்பார்வையிலிருந்து வெகு தொலைவில் அல் அக்ஸா மசூதியின் அஸ்திவாரங்களுக்கும் அதன் வரலாற்று அடையாளங்களுக்கும் கடுமையான ஆபத்து ஏற்பட்டிருப்பதாக தற்பொழுது அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், குற்றம் சாட்டுகின்றார்கள். இந்த அகழ்வாராய்ச்சிகள் மூலம் இஸ்ரேல் நகரத்தை யூதமயமாக்கும் அதன் திட்டங்களுக்கு புதிய உண்மைகளை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று ஆளுநர் அலுவலகம் தெரிவிக்கிறது. சர்வதேச சமூகம், ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அதன் கலாச்சார பிரிவான யுனெஸ்கோவை இந்த மீறல்களை நிறுத்த உடனடியாக தலையிடவும், அதன் குற்றங்களுக்கு, இஸ்ரேலிய குற்றங்களுக்கு அதன் ஆக்கிரமிப்புக்கு பொறுப்பேற்கவும் இப்பொழுது பலஸ்தீன அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பல தடவைகள் முறையிட்டு விட்டார்கள், ஆனால் கேட்பதற்கு யாரும் இல்லை. இஸ்ரேலிய அகழ்வாராய்ச்சிகளின் சரியான இடத்தை அந்த ஆளுநர் அலுவலகம் குறிப்பிட்டிருக்கிறது. என்றாலும் டெல் அவிவ் பல ஆண்டுகளாக அல் அக்ஸா மசூதியின் அடியிலே சுரங்க பாதைகளை தோண்டி வருகிறது. பாலஸ்தீனியர்களின் கூற்றுப்படி இது ஒரு பரந்த யூத மயமாக்கும் திட்டம். சர்வதேச சட்டத்தின் கீழே ஜோர்தானால் நடத்தப்படுகின்ற ஜெருசலேம் என்டோமெண்ட் கவுன்சில் அல் அக்ஸா மசூதியின் விவகாரங்களை நடத்துவதற்கு உரிமையுள்ள ஒரே அமைப்பு. ஏற்கனவே சர்வதேச சட்டத்தின் கீழ் ஜோர்தான் தான் அல் அக்ஸா மசூதியை பரிபாலிக்கிறது, அதற்கு தேவையான செலவுகளை செய்கிறது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல ஜோர்தான் மன்னர் அப்துல்லா மற்றும் பாலஸ்தீன ஜனாதிபதி மஹமூத் அப்பாஸ் ஆகியோர் ஜெருசலேம் மற்றும் ஜெருசலேம் உட்பட பாலஸ்தீனத்தில் உள்ள புனித தலங்களின் பாதுகாவலர்கள் மற்றும் பாதுகாப்புக்கான உரிமையை ஜோர்தானுக்கு வழங்கும் ஒரு ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டார்கள். என்னடா அது பாதுகாப்பாக இருக்கும் என்று ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல அல் அக்ஸா மசூதி முஸ்லிம்களுக்கு உலகின் மூன்றாவது புனித தலம். பண்டைய காலங்களில அங்க கோயில் இருந்தது என்று யூதர்கள் சொல்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அரபு இஸ்ரேலிய போரின் பொழுது அல் அக்ஸா அமைந்துள்ள கிழக்கு எருசலேமை இஸ்ரேல் ஆக்கிரமித்தது. சர்வதேசத்திலே ஒருபோதும் அங்கீகரிக்கப்படாத இந்த நடவடிக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இஸ்ரேல் முழு நகரத்தையும் இணைத்தது, மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் சேர்த்து. இப்ப இங்க இவர்கள் சுரங்கப்பாதைகள் தோன்றுகின்ற கதைகள் தொடர்ந்து பேசப்பட்டு வந்தன. இப்பொழுது மீண்டும் அது தொடர்பான அச்சங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஏன்னா மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய அத்திவாரத்துக்கு பாதிப்பு ஏற்பட போகிறது என்று அல் அக்ஸாவினுடைய பாதுகாப்பு குறித்த அச்சங்கள் தற்பொழுது மேலோங்கி வருகின்றன. ஜெருசலேம் மீதான இஸ்ரேலினுடைய வரலாற்று உரிமை கோரல்கள் விமர்சகர்களால் பார்க்கப்படுகின்றன. இருப்பினும் இந்த நடவடிக்கைகள் சர்வதேச சட்டம் சட்டம் மற்றும் நிலைமை ஒப்பந்தங்களை மீறுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு எருசலேமில் உள்ள அல் அக்ஸா மசூதிக்கு அருகில் இஸ்ரேல் தொடர்ந்தும் சுரங்கப்பாதைகளை தோண்டி வருவது அரசியல் நோக்கங்கள் மற்றும் அவர்களுடைய டெம்பிள் ஆஃப் மவுண்ட் இருக்கு தானே, அதனை கட்டுவதற்கான முயற்சிகள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதனுடைய போட்டோ நான் போறேன், அவர்கள் எப்படி கட்டுவார்கள். அவர்களுக்குள்ள பிரச்சனை தோராவில தெரிவிக்கப்பட்ட அந்த சிவப்பு மாடு, செம்மாடு, அந்த மாட்டை கொண்டு போய் பலியிட வேண்டும், அப்பொழுதுதான் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இப்பொழுது தொல்பொருள் திட்டங்களாக விளம்பரப்படுத்தப்படுகின்ற சுரங்கப்பாதைகள் ஜெருசலேம் மீதான இஸ்ரேலின் வரலாற்று உரிமை கோரல்களை வலுப்படுத்தும் முயற்சியாக விமர்சகர்களால் பார்க்கப்படுகின்றன. தீவிர வலதுசாரி சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் அல் அக்ஸா மசூதிக்குள் புகுந்து இஸ்ரேலிய கொடியை தூக்கி பிடித்தார். அந்த இடத்தில் யூத கோயில் கட்டப்பட வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார். இது போன்ற ஆத்திரமூட்டும் நடவடிக்கைகள் இடைக்கிட செய்யப்பட்டு வருகின்றன. மூன்றாவது புனித தலமான இஸ்லாமியர்களின் அல் அக்ஸா மசூதி மற்றும் அந்த ராக் டோம் ஆகியவை உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களுக்கு ஆழமான மத முக்கியத்துவத்தை கொண்டிருக்கின்றன. இதே நேரத்தில் யூத பாரம்பரியம் இந்த பகுதியை இரண்டு பழங்கால கோயில்களின் தளமாக அடையாளப்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலிய அதிகாரிகள் அகழ்வாராய்ச்சிகள் இஸ்ரேல் தொல்பொருள் ஆணையத்தின் மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்படுவதாக வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதற்கிடையில் சியோனிச கோயில் மவுண்ட் திட்டம் யூத, கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய காலங்களில் இருந்து வந்த கலைப்பொருட்களை கண்டுபிடித்ததாக சொல்கிறது. ஆனால் கிழக்கு ஜெருசலேமில் இஸ்ரேலிய குடியேறிகள் குழு தலைமையிலான சர்ச்சைக்குரிய தொல் பொருள் சுற்றுலா தளத்தை அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ திறந்து வைத்தார். இது எப்பொழுது திறந்து வைத்தார் தெரியுமா? இது நடந்தது பதினாறு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆகவே இது அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து அல் அக்ஸா மசூதியை உடைக்கும் திட்டம் தான் இது. அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள். ஜெருசலேமின் பழைய நகரத்துக்கு அடுத்துள்ள பாலஸ்தீனிய வீடுகளின் கீழ் தோண்டப்பட்ட ஒரு சுரங்கப்பாதையான யாத்திரை சாலை என்று அதற்கு பெயர் வைத்திருக்கின்றார்கள். ஆகவே அமெரிக்காவின் உயர்மட்ட தூதுவர் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். மார்க்கோ ரூபியோ கலந்து கொண்டு, வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ கலந்து கொண்டு இதனை திறந்து வைத்தார். ஆகவே எவ்வாறான ஒரு சூழ்ச்சி அங்கே நடைபெறுகிறது என்பதை பாருங்கள். பாலஸ்தீன சுற்றுப்புறமான சில்வானில் எலாட் குடியேறிகள் அமைப்பால் இயக்கப்படும் சுற்றுலா தலமான டேவிட் நகரில் இந்த திறப்பு விழா நடைபெற்றிருக்கிறது. எருசலேமில் புனித தலங்களுக்கு அருகில் இஸ்ரேலின் குடியேற்றத்தின் பிடியை அமெரிக்கா ஆதரிப்பதாக இந்த ரூபியோ பாலஸ்தீன உரிமை குழுக்களால் கண்டிக்கப்பட்டார். இந்த பாலஸ்தீன உரிமை குழுக்களின் கூற்றுப்படி யூத குடியேற்றங்களுக்கும் தொல்பொருள் பூங்காவின் விரிவாக்கத்திற்கும் வழிவகுக்க சில்வான் பகுதியில் உள்ள குடியிருப்பாளர்கள் பல ஆண்டுகளாக வெளியேற்ற உத்தரவுகளையும் வீடுகளை இடித்து வெளியேற்றுகின்றார்கள். அங்குள்ள முஸ்லிம்களை வெளியேற்றுகின்றார்கள். மார்க்கோ ரூபியோ இந்த அகழ்வாராய்ச்சியை ஒருவேளை முக்கியமான ஒரு தொல்பொருள் தளங்கள் ஒன்றாக விவரித்திருக்கின்றார். இது அமெரிக்காவில் உள்ள மக்களுக்கு ஆழமான விஷயத்தை கொண்டிருக்கிறது என்று சொன்னார். உண்மையில் அமெரிக்காவில் உள்ள மக்களுக்கு இது என்னென்றே தெரியாது. ஒரு சிலர் வந்து பார்த்திருப்பார்கள், அவ்வளவுதான். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம், அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து எவ்வாறாவது இந்த புனித தலத்தை உடைத்து விட்டு அவர்களுடைய கோவிலை கட்டுவதற்கு யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாகவும் ஆஹ் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு பாதுகாப்பற்ற நிலைமை உருவாவதை இது தூண்டுவதாகவும் இருக்கிறது. இரண்டாயிரங்களின் முற்பகுதியிலிருந்து இந்த சில்வானில் உள்ள நிலத்தை கையகப்படுத்தி, பாலஸ்தீன வீடுகளை கையகப்படுத்தி, அங்குள்ள முஸ்லிம்களை வெளியேற அழுத்தம் கொடுத்து இது தொடர்ச்சியாக இது நடைபெற்று வருகிறது. ஐநாவின் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசம் குறித்த சுயாதீன சர்வதேச விசாரணை அறிக்கை தெரிவிக்கிறது. ஆனால் அதை பற்றி யாரும் பேசுவதற்கு தயாராக இல்லை. டேவிட் நகரத்தின் சர்வதேச விவகாரங்களுக்கான இயக்குனர் ஜீவ் ஒரன்ஸ்டீன் தெரிவிக்கும் பொழுது, தொல்பொருள் அகழ்வாராய்ச்சிகளும் இஸ்ரேல் தொல்பொருள் ஆணையத்தால் மிக முக்கியமாக அவர்கள் அவற்றை தோண்டி எடுக்கிறார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே இங்கே இருக்கின்ற பிரச்சனை, தற்போதுடைய சூழ்நிலையில் அல் அக்ஸா மசூதிக்கு மிக பெரும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதன் கட்டிடங்கள் பலவீனம் அடைகின்றன, அஸ்திவாரம் பலவீனம் அடைகிறது என்று இங்கே பாலஸ்தீன அதிகாரிகள் குறிப்பிடுகின்றார்கள். யூதர்களுக்கு தங்களுடைய கோவிலை கட்டுவதற்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவை உடைக்க வேண்டும் என்பதே ஒரே எண்ணம். இது நிறைவேறுமா என்பது கேள்விக்குறி. அடுத்த வீடியோவிலே நாம் சந்திப்போம். நன்றி நண்பர்கள்.